அம்மா எங்கே வந்திருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
நான் பேரன் வீட்டுக்கு புதுக்கோட்டைக்கு வந்திருக்கேம்மா. என் பேரனை பேத்தியை பார்க்குறதுக்கு, பேரங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கேன். மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கேன். இப்போ வந்து நான் இந்த கோயம்புத்தூர் உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். இப்போ அதுக்கு வேணுங்கிற தேவையான பொருட்களை நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதில் ஒரு ஆளாக்கு துவரம்பருப்பு, அரை ஆளாக்கு கடலைப்பருப்பு, ஒன்றரை ஆளாக்கு இந்த ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஊறினா போதும்.
எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்? ம்.
ரெண்டு மணி நேரமெல்லாம் ஊற வேண்டாம். ஒரு மணி நேரம் ஊறினா கூட போதும். இருந்தாலும் ஒன்றரை மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். அதில் போட்டு அரைக்கிறதுக்கு அந்த துவரம்பருப்பு, அந்த உருண்டைக்கு போட்டு அரைக்கிற சாமான்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பாருங்கள். இந்த வ காஞ்ச மிளகாய், சீரகம், சோம்பு, கருவேப்பிலை நறுக்கி போட்டுக்கிறோம். அரைச்சி இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதை மொதல் போட்டு அரைக்கணுமா? இதெல்லாம் மிக்சியில்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நைஸாக்கிக்கிட்டு பருப்பு போடணும். இல்லைன்னா ம மிளகா மசியாது. கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கிறணும் இதில்.
இப்போ பெருங்காயம் போட்டாச்சு. அப்புறமும் வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஆமாம்
இப்போ பருப்பை போடணும். என்னம்மா?
ஆமாம், இப்போ பருப்பை போட்டு அரைக்கணுமா?
ம் ம் அரைச்சாச்சு. மிக்
ஆமாம், மிளகாய், ஜீரகம், சோம்பு எல்லாம் போ பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சாச்சுமா. இப்போ இதை வெங்காயம் இதெல்லாம் போட்டு நான் உருட்டி காமிக்கிறேன். அப்புறமா செஞ்சு காமிக்கிறேன்.
சரி, அதை எப்படி அரைக்கணும்னு எடுத்து காமிங்க.
அந்த பாருங்கள், ஒன்று ரெண்டாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் அரைக்கணும்.
கொஞ்சம் கொர கொரப்பாக,
கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கக்கூடாது.
தண்ணியாக இருக்கக்கூடாது.
உருண்டைக்கு உருட்டை வராது.
வெங்காயம் கட் பண்ணு. ஆ, வெங்காயத்தை சின்ன வெங்காயமாம்மா?
ஆமாம், சாம்பார் வெங்காயம் தான்மா போடணும்.
ம்
இந்த கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த வெங்காயம் போடுறேன். இப்போ இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை, கருவேப்பிலையெல்லாம் பிச்சு போட்டுக்கலாம். இப்போ பழையபடி சொல்கிறேன் உங்களுக்கு. இருங்க, கொஞ்சம் உப்பு போட்டு காமிக்கிறேன். உப்பு தேவைக்கேற்ப உங்கள் தேவை என்னமோ அதை போட்டுக்கலாம். யார் யாருக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கலாம்.
ம்
உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு இப்போ நான் போட்டு காமிப்பேன் அப்புறமா. இப்போ குழம்புக்கு வேணுங்கிறத நான் சொல்லிவிட்டு இதை காமிப்பேன்.
இப்போ இந்த உருண்டை குழம்பை பற்றின இது சொல்லுங்கள். கோயம்புத்தூரில் என்ன
ஆ கோயம்புத்தூரில் ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு பார்க்கு ஃப்ரெண்டு. அவங்க பார்க்கில் வந்து சொன்னாங்க. நான் வந்து இட்லி சட்டியில் அவிச்சு தான் நான் குழம்பு வைப்பேன். இட்லி சட்டியில் அவிச்சு குழம்ப தாளிச்சிக்கிட்டு எடுத்து போட்டு கொதிக்க வச்சு இறக்குவேன். ஆனால் அவங்க சொன்னாங்க, எண்ணெயில் தான் நாங்கள்லாம் பொரித்து போடுவோம், அது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள் ஒரு தடவை, நீங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அது மாதிரி நான் ஒரு தடவை செஞ்சுருக்கேன். ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் எண்ணெய்க்கு யோசிக்கிறவங்க அவிச்சு போட்டுக்கலாம்,
எண்ணெய் கூட இது நிறையா செலவாகாதுல்லம்மா?
செலவாகாது.
ஆ சொல்லுங்கள்.
புளி கரைச்சி வச்சுருக்கேன் குழம்புக்கு, உருண்டை குழம்புக்கு.
ம் ம்
தாங்க மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது ரெண்டு டேபிள் ஸ்பூன், நான் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள், குழம்பு பொடி போட்டுக்கோங்க.
குழம்புத்தூள். ம் ம்
எலுமிச்சங்க அளவு புளி ஊற்றி போட்டுக்கோங்கம்மா.
ம்
கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி போட்டு வச்சுருக்கேன், அதை போட்டு கலக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம்.
ஆ உப்பு போடுங்க. ஆ தேவைக்கேற்ப உப்பு.
ஆ போட்டாச்சு. ஆமாம்
குழம்பு தண்ணியாக தாளிச்சுக்கணும்.
ஆமாம், தண்ணியாக தாளிச்சுக்கிறணும். ம் அவ்வளோதான்.
கடுகுளுந்த பருப்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கீங்க.
ஆமாம், இது வெங்காயம்.
ம்
இந்த வெங்காயம் போடுறேன் இப்போ. கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் தேங்காயில் போட்டு அரைச்சிருக்கோம்.
ஆமாம்
வெங்காயம் நல்லா வதங்கணும்.
ஆமாம், கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் வதங்கினா போதும்.
தக்காளி போடும். கருவேப்பிலை போட்டாச்சு.
ஆமாம், வதங்கிருச்சு. நான் குழம்ப தூக்கி ஊற்ற வேண்டியதுதான். நல்லா குழம்பு கொதித்த உடனே உருண்டையை பண்ணி போடணும். உருண்டை ஒரு பக்கம் நான் பொரிப்பேன் அங்கிட்டு, அதை பார்த்துக்கோங்க. நான் குழம்பு ஊற்றுறேன் பாருங்க.
குழம்பு நல்லா அந்த மசால் வாடை போகிற வரைக்கும் கொதிக்கணுமா.
இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு.
கொதிக்கட்டுமா. நல்லா உருண்டை தான் போடணும், உருண்டை பொரிச்சு தான் போடணும்.
ஆ ஒரு
குழம்பு நல்லா மசால் வாடை போகிற வரைக்கும் காயணும்.
இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும். என்ன
ஆமாம் ஆமாம், ரொம்பலாம் எண்ணெய் கிடையாது.
இப்படி புரட்டி விடணுமா?
ஆமாம் ஆமாம்
இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கனால இப்போ பரட்டி
ஆமாம், பிரட்டி தான் விடணும்.
மாதிரி பரட்டி விட்டு வேக வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், இந்த மாவு தெரியாமல் அப்படியே ப்ரௌனாக வர்ற வரைக்கும்.
ஆ எடுக்கிறீங்களாம்மா?
ஆமாம் ஆமாம்
நல்லா வெந்துருச்சுல?
ஆமாம், வெந்துருச்சு, முக்கால் பதம் வெந்துருச்சு. அடுத்து குழம்புல போடுவோம், அதில் வேறு வேகும், சரியாக இருக்கும்.
கோயம்புத்தூர் வ வடை குழம்புக்கு வடைகளை பொரிச்சாச்சு. அதாவது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திருப்பி விட்டு இது பொரிச்சாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ கொதிக்கிற குழம்புல போடணும். இப்போ இந்த கொதிக்கிற குழம்புல இந்த பொரிச்சு வச்ச வடைகளை போடணும். போடுங்க. ஆற வச்சு வச்சுருக்கணும், அதானேம்மா முக்கியம்.
ஆமாம் ஆமாம்,
இந்த வடை சுட்டுட்டு கொஞ்சம் ஆறி இருக்கணும், இல்லைன்னா இதில் கரைஞ்சி போயிடும்.
இப்போ போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கணும். இதையும் போட்டுட்டா ஆ
ம் போட்டுருங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு.
கரண்டி. ஆ அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். உப்பு காரம் அதில் சேரணும். சேர்ந்த விட்டு இறக்கிடலாம்.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுல்லம்மா?
ஆ கோயம்புத்தூர் உருண்டை குழம்பு சொன்னேன்லம்மா, இப்போ எல்லாமே உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன்ல, அதான் இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டிருக்கேன், மணமாக இருக்கும். அப்போ தான் உருண்டை குழம்பு வச்சேன்லம்மா, கோயம்புத்தூர் உருண்டை குழம்பு, அதை வச்சு ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.